வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை, பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அவசர அறிவுறுத்தல். பதுளையில் இன்று அதிகாலை மீண்டும் மண் சரிவு, தப்பியோடிய மக்கள். பிரதான மார்க்க ரயில் சேவையில் தாமதம், ரயில்வே திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. கொழும்பு வெள்ளத்தில் மூழ்க காரணம் இதுதான், பிரதமரின் குற்றச்சாட்டு. பேரிடரை பயன்படுத்தி அனுர அரசை கவிழ்க்க எதிரணி சதி செய்யாது, முஜிபுர் ரஹ்மான் MP உத்தரவாதம். கயிறு தடக்கி நெடுந்தீவு கடலில் வீழ்ந்த ஒருவர் உயிரிழப்பு. 35 தொன் மனிதாபிமான உதவிப் பொருட்களை இலங்கைக்கு அனுப்பியுள்ள ரஷ்யா. இலங்கையின் மின் கட்டமைப்பை வலுப்படுத்த உலக வங்கியின் நிதியுதவி. பட்டாசு தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடி விபத்து, இளைஞன் பரிதாப பலி.
எமது samugam news யூடியூப் சேனல் 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்து அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றி. உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட் அனைத்தும் எமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்று பக்க சார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
இன்று அதிகாலை பதிவிட்ட அவரது குறிப்பில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் தென்கிழக்கே நிலவும் காற்றுச் சுழற்சி மற்றும் தென்மேற்கு பகுதியில் நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் 12ஆம் திகதி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்தின் பல இடங்களிலும் கடந்த 18 மணித்தியாலங்களுக்கு மேலாக மழை கிடைத்து வருகிறது. தொடர்ந்தும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குளங்கள் பலவும் வான் பாய்கின்றன. ஆறுகளும் அவற்றின் கொள்ளளவை எட்டியுள்ளன. ஆகவே மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம். குறிப்பாக குளங்களின் கீழ் பகுதிகளில் உள்ள மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம். குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு தொடர்ந்து சில மணி நேரங்களுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே யாழ்ப்பாண மாவட்டத்தின் நகரை அண்மித்த தாழ்நில பகுதி மக்கள் மற்றும் ஏனைய தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்களும் அவதானமாக இருப்பது சிறந்தது. வெள்ள நிலைமைகளை அவதானித்து முன்கூட்டியே பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வது சிறந்தது. மன்னார் மாவட்டத்திற்கு நீர் கொண்டு வரும் பாலியாறு, பரங்கியாறு போன்றவற்றின் நீரேந்து பிரதேசங்களில் மழை கிடைத்து வருகிறது. எனவே இப்பகுதிகளில் உள்ள மக்களும் அவதானமாக இருப்பது அவசியம். கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளும் இன்றும் கனமழையை பெறும் வாய்ப்புள்ளதோடு நாளை மறுதினம் வரை இந்த மழை தொடரும். மத்திய, தென், ஊவா, சப்ரகமுவ மாகாணங்களிலும் மழை தொடர்ந்து கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனவே இப்பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
பதுளையில் இன்று அதிகாலை மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டமையினால் அந்த பகுதி மக்கள் பாதுகாப்பு தேடி தப்பி சென்றுள்ளனர்.
தெஹெரிய மீகொள்ள மேல் பகுதியிலேயே இன்று அதிகாலை 4 மணியளவில் பாரிய மண்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த பகுதி மக்கள் விளையாட்டு மைதானத்தில் ஒன்று கூடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களை வெளியேற்றும் முயற்சிகள் இருந்த போதிலும் பல குடும்பங்கள் அப்பகுதியில் தங்கியிருப்பதாகவும் பாதுகாப்பு மையங்களை அடைய முடியவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண்சரிவு ஏற்பட்ட போதிலும் அப்பகுதியில் இருந்து எந்த உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளி காரணமாக மலையகம் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மலையகத்தில் அதிகளவான உயிர் சேதத்தை ஏற்படுத்திய மண் சரிவு காரணமாக மக்கள் அச்சத்தில் வாழ்ந்து வருகின்ற நிலையில் மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டமையினால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரயில் பாதையின் அடியில் உள்ள மதகு உடைந்துள்ளதால் அம்பி புச அலுவ பிரதேசங்களுக்கு இடையில் ரயில் சேவை ஒரு வழி பாதையில் இயங்குவதாக இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதனால் பிரதான மார்க்கத்தில் ரயில் தாமதமாக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக ரயில் தண்டவாளத்தின் கீழ் சுமார் 45 அடி ஆழமான பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ரயில் தண்டவாளத்தில் இருந்த தடைகளை அகற்றி ரயில்வே திணைக்களம் ரயில் பாதையை மீண்டும் சீரமைக்க நடவடிக்கை எடுத்திருந்தது. தற்போது புனர் நிர்மாண வேலைகள் காரணமாக அம்பேபுச அலவ்வவுக்கு இடையே ரயில் சேவை ஒரு வழி பாதையில் மட்டுமே இயக்கப்படுகிறது. இதனால் பிரதான மார்க்கத்தில் பயண தாமதம் ஏற்பட்டுள்ளது. இன்று முதல் பிரதான மார்க்கத்தில் சில அலுவலக ரயில் சேவைகளை வழமை போல் இயக்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
கொழும்பு மாவட்டத்தில் தனிப்பட்ட அரசியல் தேவைகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட அத்துமீறிய கட்டுமானங்களே கொழும்பு நகரம் வெள்ளத்தில் மூழ்குவதற்கு பிரதான காரணம் என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கொழும்பு மாவட்டத்திற்குள் சரியான திட்டமிடல் இல்லாமல் பல்வேறு அரசியல் நிகழ்ச்சி நிரல்களின் கீழ் எடுக்கப்பட்ட தீர்மானங்களினாலேயே கொழும்பு மாவட்ட மக்கள் இந்த முறையில் ஆபத்தான சூழ்நிலையை எதிர்கொண்டுள்ளனர். எனினும் இது இந்த விதமான அத்துமீறிய கட்டுமானங்கள் மற்றும் ஆபத்தான இடங்களில் மக்கள் கட்டுமானங்களை மேற்கொள்வதற்கு எந்த விதத்திலும் இடமளிக்கப்படாது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கொழும்பு மாவட்டத்தின் ஆபத்தான பகுதிகளில் வாழும் மக்களுக்கு மாற்று வழிகள் வழங்கப்பட வேண்டும் என்பது குறித்தும் நாம் கலந்துரையாடியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் விதமாக கொழும்பு மாவட்டத்தில் வெள்ள கட்டுப்பாட்டிற்காக பொதுவான திட்டம் ஒன்றை முன்வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அனர்த்த பேரழிவு சம்பவத்தை பயன்படுத்தி அனுர அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி எவ்வித சூழ்ச்சிகளிலும் ஈடுபடாது என்று அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டை 5 வருடங்களுக்கு ஆள வேண்டும். தமது பொறுப்பை நிறைவேற்றாமல் அவர்கள் தப்பிச் செல்ல முடியாது. நாம் இந்த ஆட்சியை கவிழ்க்க சூழ்ச்சி செய்யவில்லை. அதற்கான உத்தரவாதத்தை நாம் வழங்குகிறோம். கடந்த ஒரு வருடமாக நாம் எவ்வித பேரணியையும் நடத்தவில்லை, நாசகார செயலிலும் ஈடுபடவில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தி எதிரணியில் இருந்திருந்தால் இந்த அனர்த்த நேரம் என்ன நடந்திருக்கும் என்றும் முஜிபுர் ரஹ்மான் MP கேள்வி எழுப்பினார். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
நெடுந்தீவு நெடுந்தாரகை பயணிகள் படகில் ஏற முயன்ற போது படகு கட்டும் கயிற்றில் தடக்கி கடலுக்குள் விழுந்த நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவம் இன்று காலை 6:10 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் நெடுந்தீவு கிழக்கு 15ஆம் வட்டாரம் தொட்டாரம் பகுதியை சேர்ந்த பரராசசிங்கம் பிரேமகுமார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் நெடுந்தீவு மாவலி துறைமுகத்தில் தேங்காய் மூட்டையுடன் நெடுந்தாரகை பயணிகள் படகில் ஏறுவதற்கு முயற்சித்துள்ளார். இதன்போது அவர் படகு கட்டும் கயிற்றில் தடக்கி கடலுக்குள் விழுந்துள்ளார். அவரை மீட்க அருகில் நின்றவர்கள் முயற்சித்த போதும் அவரை உயிருடன் மீட்க முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்குடன் ரஷ்யாவின் மனிதாபிமான உதவிப் பொருட்களுடன் கூடிய விமானம் இலங்கை நோக்கி புறப்பட்டுள்ளது.
மனிதாபிமான உதவிப் பொருட்கள் 35 தொன் அளவுடன் விமானம் இலங்கை நோக்கி புறப்பட்டதாக இலங்கை தூதுவர் ஷாவினி குணசேகர இன்று காலை தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை, இந்தோனேஷியா மற்றும் தாய்லாந்தை தாக்கிய பேரழிவு தரும் வெள்ளத்திற்கு பதிலளிக்கும் விதமாக ஐரோப்பிய ஒன்றியம் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு 2.4 மில்லியன் யூரோ அவசர உதவியை வெளியிட்டுள்ளது. இலங்கையில் நிவாரண முயற்சிகளை ஆதரிக்க 1.8 மில்லியன் யூரோ வரை ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் மற்றும் செம்பிறை சங்கங்களின் கூட்டமைப்பின் பேரிடர் மீட்பு அவசர நிதியத்தின் மூலம் வழங்கப்படும் 5 லட்சம் யூரோ அடங்கும். நிதி உதவியுடன் ஐரோப்பிய ஒன்றியம் அதன் சிவில் பாதுகாப்பு பொறிமுறையின் மூலம் இந்த நிவாரணப் பொருட்களை அனுப்புகிறது.
இலங்கைக்கான பாதுகாப்பான மலிவு மற்றும் நிலையான எரிசக்தி திட்டத்தை செயல்படுத்துவதற்கு நிதியளிப்பதற்காக உலக வங்கி குழுமத்தின் சர்வதேச மேம்பாட்டு சங்கத்திடமிருந்து 300 மில்லியன் அமெரிக்க டாலர் கடனை அரசாங்கம் ஏற்பாடு செய்துள்ளது.
நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும மற்றும் உலக வங்கி குழுமத்தின் மாலைதீவு, நேபாளம் மற்றும் இலங்கைக்கான பிராந்திய பணிப்பாளர் டேவிட் என் சிஸ்லன் ஆகியோர் இதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். 2030ஆம் ஆண்டுக்குள் நாட்டிற்கான 70% மின்சாரத்தை புதுப்பிக்கத்தக்க மூலங்களிலிருந்து உற்பத்தி செய்ய வேண்டும் என்ற அரசாங்கத்தின் இலக்குக்கு ஏற்ப புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியை மின் கட்டமைப்பில் இணைப்பதற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இந்த புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி மாற்றத்தில் தனியார் துறையின் முதலீடுகளை அதிகரிக்க உலக வங்கி கட்டண உத்தரவாத வசதியையும் வழங்க திட்டமிட்டுள்ளது. மொத்த திட்ட செலவான சுமார் 60 மில்லியன் அமெரிக்க டாலர்களில் முதற்கட்டமாக 30 மில்லியன் டாலர்களை உலக வங்கி வழங்குகிறது. இந்த திட்டம் வலுசக்தி அமைச்சு போன்ற தொடர்புடைய நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து இலங்கை மின்சார சபையினால் செயல்படுத்தப்படும் என்று நிதி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதி சீனக்குடா பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று மாலை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
குறித்த விபத்தில் கிண்ணியா குறிஞ்சாக்கேணி பிரதேசத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய இளம் குடும்பஸ்தரை உயிரிழந்ததாக தெரியவந்துள்ளது. ராணுவ லோரியொன்று மோதியதால் இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை ஜமாலியாவில் அமைந்துள்ள தனது பெற்றோரின் வீட்டிலிருந்து கிண்ணியாவில் உள்ள தனது மனைவியின் வீட்டிற்கு மோட்டார் சைக்கிள் சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றது. உயிரிழந்தவருக்கு திருமணமாகி 3 மாதங்கள் கூட ஆகவில்லை எனவும் தெரிய வருகின்றது. உயிரிழந்தவரின் சடலம் கிண்ணியா தள வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பிலான விசாரணைகளை சீனக்குடா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நீர்கொழும்பு கட்டாணி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கிம்புலாப்பட்டிய பிரதேசத்தில் அமைந்துள்ள பட்டாசு உற்பத்தி நிறுவனம் ஒன்றில் ஏற்பட்ட திடீர் வெடிப்பு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
பட்டாசு உற்பத்தி நிறுவனத்தில் ஊழியராக பணியாற்றி வந்து பண்டாரவளை பிரதேசத்தைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த வெடிப்பு சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. வெடிப்பில் படுகாயமடைந்த இளைஞன் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் நீர்கொழும்பு வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி குறித்த வெடிப்பு சம்பவம் நிறுவனத்தின் வெளிப்புற கொட்டகையொன்றில் இடம்பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக கட்டாணி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
வெள்ளத்தால் அழிந்து கோடி ரூபாய் பெறுமதியான அரிசி பொதிகள் கம்பளி வீதியோரங்களில் கொட்டி கிடக்கும் காணொலி ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது.
டிட்வா புயலின் கோரத்தால் இலங்கையில் பல உயிர்கள் பலியானதுடன் மக்களின் உடைமைகளும் அழிந்து போயுள்ளன. அத்தோடு பெருமளவு மக்களின் வாழ்வாதாரமான விவசாயம், கால்நடை என பல துறைகளும் அழிவை சந்தித்துள்ளன. இந்த நிலையில் விவசாயம் பெரும் அழிவை சந்தித்துள்ளதுடன் பல ஏக்கர் கணக்கான வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இந்த நிலையில் வெள்ளத்தால் அழிந்த கோடி ரூபாய் பெறுமதியான அரிசி பொதிகள் கம்பளி வீதியோரங்களில் கொட்டி கிடக்கும் காட்சி வைரலாகி வருகின்றது.
பதுளை மாஸ்பன்னு நகரத்தில் ஏற்பட்டு மண்சரிவு அனர்த்தத்திலிருந்து 11 பேரை செல்லப்பிராணியான நாய் காப்பாற்றிய தகவல் தற்போது பரவி வருகின்றது.
வனஜீவராசிகள் திணைக்களத்தின் ஓய்வு நிலை உத்தியோகத்தர் டி.வி. தென்னகோன் என்பவரின் செல்லப்பிராணியான சூட்டியே இந்த உயிர்களை காப்பாற்றியுள்ளது. இது தொடர்பில் அவரின் உரிமையாளர் தென்னகோன் தெரிவிக்கையில், கடந்த நவம்பர் 27ஆம் தேதி மாலை கனமழை கொட்டிக் கொண்டிருந்தன. இது வழக்கத்திற்கு மாறான மழை. பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பின்னேரம் அளவில் மின்சாரம் தடைப்பட்டது. வீதிகள் மூடப்பட்டன. கிராமமே தனிமைப்பட்டிருந்தன. அப்போது நாங்கள் ராப்போசனத்தை தயார் செய்து கொண்டிருந்தோம். சூட்டி வீட்டுக் கதவை விராண்டிக் கொண்டிருந்தது. பெரிதாக குரைத்து சத்தம் போட்டுக் கொண்டிருந்தது. இதனையடுத்து வெளியே வந்து பார்த்தேன். அந்த நேரம் மலையிலிருந்து பாறைகள் உருண்டு விழுகின்ற சத்தங்கள் கேட்டன. உடனே பேராபத்தை உணர்ந்து கொண்டேன். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களையும் எச்சரித்தேன். இதன் பின் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றோம் என தெரிவித்துள்ளார்.
சூட்டியின் எச்சரிக்கையால் பல மனித உயிர்கள் காப்பாற்றப்பட்டன. இல்லையில் நாங்களும் மண் சரிவுக்குள் சிக்கி உயிர் விட நேர்ந்திருக்கும். சூட்டியை நாங்கள் மிகவும் நேசிக்கின்றோம் என தெரிவித்தார். எனினும் மாஸ்பென் நகரில் மண் சரிவில் சிக்கி பல வீடுகள், தபால் நிலையம், பேருந்து நிலையம் என்பன முற்றிலும் சேதமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காலியில் நேற்று இரு இடங்களில் ரயில்களுடன் கார் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த சம்பவங்களில் ஐவர் காயமடைந்துள்ளனர்.
பியதிகம ரயில் கடவையில் கார் ஒன்று ரயிலுடன் மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. காலியிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த ரயிலிலேயே இந்த கார் மோதியுள்ளது. இந்த விபத்தில் சாரதி படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். வெள்ள நிவாரண உதவிகளை கொண்டு சென்ற காரை விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இதேவேளை கிக்கடுவு நாரிக்கம பகுதியில் அமைந்துள்ள பாதுகாப்பற்ற ரயில் கடவை ஒன்றை கடக்க முற்பட்ட நிலையில் கார் ஒன்று ரயிலுடன் மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் சாரதி உட்பட அதில் பயணம் செய்த நால்வர் காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். இச்சம்பவங்கள் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் வரணி இயற்றாரியை பிறப்பிடமாகவும் லண்டன் வெல்லிங்பரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சின்னையா சிவராசா அவர்கள் 7/12/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் நீர்கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ராமலிங்கம் சுந்தரலிங்கம் சுந்தர் அவர்கள் 9/12/2025 செவ்வாய்க்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் காலமானார். யாழ்ப்பாணம் நைனாதீவு 7ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பழம் வீதி கந்தர்மடத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சபாரத்னம் மங்கையர்க்கரசி அவர்கள் 10/12/2025 புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் கொழும்பு கல்கிசையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி மயில்வாகனம் பாலசரஸ்வதி அவர்கள் 8/12/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.